அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வீட்டோடைய நவராத்திரி கொலுவை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டோடைய கதவை திறந்ததுமே கிருஷ்ண பரமாத்மாவும் விநாயக பெருமானும் நம்மளை நவராத்திரி கொலுவுக்கு வரவேற்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீட்டோடைய மிக பிரம்மாண்டமான நவராத்திரி கொலு இருக்கு. கொலு படிகள்ல இருக்கக்கூடிய பொம்மைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி விநாயகரையும் கிருஷ்ணரையும் தரிசிக்கலாம் வாங்க. இரண்டு காளை மாடுகள் நிற்க நடுவே காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய விநாயகர். அப்படியே இங்க ஒரு சோஃபா கணேஷா இருக்கிறாரு. பின்னாடி ஒரு குட்டி அழகான கிருஷ்ணரும் இருக்கிறாரு. அடுத்ததா இப்ப நம்மளுடைய நவராத்திரி கொலு படிகள்ல இருக்கக்கூடிய பொம்மைகளுடைய அழகை ரசிக்கலாம் வாங்க. நவராத்திரியோடைய முக்கிய சின்னமா இருக்கக்கூடிய கலசத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். கலசத்தை அடுத்து நம்ம வீட்டோடைய நவராத்திரி கொலு படிகள் மிக பிரம்மாண்டமாக காட்சி தருது. இப்ப ஒவ்வொரு படியில இருக்கக்கூடிய பொம்மைகளையும் பார்க்கலாம் வாங்க. முதல் படியில சரவண பொய்கையில முருகப்பெருமான் உதிக்க அவரை சுற்றி நிற்கக்கூடிய கார்த்திகை பெண்கள் அவருடைய அழகை ரசிக்கிறாங்க. அடுத்தது கொலுப்படியில ஒரு குட்டி கொலுப்படி நாங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த கொலுப்படியில குட்டி குட்டி அழகான பொம்மைகளை நாங்க வச்சிருக்கோம். அதிலும் இங்க இருக்கக்கூடிய இந்த குட்டி சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இந்த ஆண்டோடைய புது வரவு. அடுத்ததா நம்மளுடைய மகாவிஷ்ணுவுடைய தச அவதாரத்தை நாம இங்க காட்சிப்படுத்தி இருக்கோம். மச்சிய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ஸ்ரீராம, பலராம, ஸ்ரீகிருஷ்ண, கல்கி அப்படின்னு 10 அவதாரங்களும் இருக்க நடுவே ரங்கநாதர் அழகா பள்ளி கொண்டிருக்கிறாரு. இப்ப ரெண்டாவது படியில இருக்கக்கூடிய பொம்மைகளை பார்க்க போறோம். வாராகி அம்மன் ரொம்ப அழகான ஒரு அலங்காரத்துல இங்க இருக்கிறாங்க. அவங்க பக்கத்துல நம்மளுடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி முருகப்பெருமானையும் காஞ்சி ஏகாம்பரநாதருக்கு காமாட்சி அம்மன் பூஜை செய்யக்கூடிய அற்புத காட்சியையும் பார்க்கிறோம். அடுத்ததா சக்தி வழிபாட்டுல மிக முக்கியமான 3 தேவிமார்கள் இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தோம்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், காசி விசாலாட்சி அம்மன் ஆகிய 3 தேவிமார்கள் இருக்க அவர்களுக்கு முன்பாக முப்பெரும் தேவியர்களும் இருக்கிறாங்க. அப்படியே அவங்க பக்கத்துல ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் இருக்கிறாரு. அடுத்ததா புலிவாகனத்துல அமர்ந்துள்ள ஒரு காளியம்மன் இருக்கிறாங்க. புலிய பாருங்க எவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்குன்னு. அடுத்ததா நட்புக்கு இலக்கணமான குசேலர் மற்றும் கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி பாலாம்பிகை இருக்கிறாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா ஒரு குட்டி கிருஷ்ணரும் அவருக்கு பின்னாடி ஒரு பச்சை அம்மனும் இருக்கிறாங்க. இப்ப மூன்றாவது படியில இருக்கக்கூடிய பொம்மைகளை பார்க்கலாம் வாங்க. குபேரன் மற்றும் மகாலட்சுமிக்கு ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கக்கூடிய ஐஸ்வர்ய ஈஸ்வரர் இங்க தான் இருக்கிறாரு. குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் செல்வங்களை கொடுத்ததே இவர்தான். அவருக்கு பின்னாடி நவராத்திரியின் நாயகியான விஷ்ணு துர்கை இருக்கிறாங்க.
அப்படியே அவங்க பக்கத்துல வீரத்துறவியான சுவாமி விவேகானந்தர் இருக்கிறாரு. அடுத்ததா மியூசிக் விநாயகர் பல இசை கருவிகளை வாசிச்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு நடுவே தட்சிணாமூர்த்தி ரொம்ப அழகா அமர்ந்திருக்கிறாரு. அடுத்தது ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு பொம்மையை தான் பார்க்க போறோம். ஆஞ்சநேயருடைய மடியில விநாயக பெருமான் அமர்ந்திருக்கிறாரு. இந்த அற்புதமான காட்சியை பார்க்கறதுன்றது ரொம்பவே அரிது. அடுத்ததா அனைத்து குருகளுக்கும் குருவான தத்தரை பார்க்கிறோம். இவர் மூன்று மூர்த்திகளுடைய ஸ்வரூபமா இருக்கிறாரு. அப்படியே அவர் பக்கத்துல சீரடி சாய்பாபா இருக்கிறாரு. இப்ப நாலாவது படியில இருக்கக்கூடிய பொம்மைகளை பார்க்கலாம் வாங்க. இங்க ஒரு புத்தர் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி மருத்துவச்சி அம்மன் இருக்கிறாங்க. அடுத்ததா இங்க பார்த்தோம்னா மார்கண்டையருடைய வரலாறு. சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்த மார்கண்டையர் மீது பாசக்கயிறை வீசிய யமதர்ம மகாராஜாவை சிவபெருமானே பாசக்கயிறால கட்டி வச்சிட்டாரு. அடுத்ததா இங்க பாண்டுரங்கர் மற்றும் ருக்மணி இருக்கிறாங்க. அடுத்ததா இந்த காட்சியை பார்க்கறதுக்கு 1000 கண்கள் தேவை. ஏன்னா அண்ணாமலையாருடைய பிரதோஷ தரிசன காட்சியை தான் நாம இப்ப பார்க்கிறோம். நந்தியம்பெருமானுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமானை தரிசிப்பதுதான் பிரதோஷ தரிசனம் என்று சொல்வார்கள். அத்தகைய அற்புத தரிசனத்தை தான் நாம் இப்பொழுது கண்டு தரிசித்தோம். அடுத்ததா காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய விநாயக பெருமானை நாம் தரிசிக்கிறோம். அடுத்ததாக மதுரை மீனாட்சி அம்மனுடைய அண்ணனான கள்ளழகர் இங்க இருக்கிறாரு. மூலஸ்தானத்துல கள்ளழகர் எப்படி இருப்பாரோ அதே திருக்கோலத்துல இங்க நமக்கு காட்சி தராரு. அடுத்ததாக ஐந்தாவது படியில இருக்கக்கூடிய பொம்மைகளை பார்க்கலாம் வாங்க. இங்க ஒரு குட்டி கிருஷ்ணர் இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி முப்பெரும் தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் இருக்கிறாங்க. மூணு பேருடைய அழகை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா இருக்கிறாங்க. முப்பெரும் தேவர்கள் பக்கத்திலேயே நவராத்திரியின் நாயகிகளான மகாலட்சுமி, துர்கை, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவிமார்களும் இருக்கிறாங்க. இந்த முப்பெரும் தேவியரை போற்றும் விதமா தான் நம்ம நவராத்திரியை கொண்டாடுறோம். இவர்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அயோத்தி ராமரையும் நம்ம தரிசிக்கிறோம். அடுத்ததா பக்கத்துல குபேரன் இருக்கிறாரு. செல்வங்கள் அனைத்திற்கும் அதிபதியான குபேரனை நாம இப்ப தரிசிக்கிறோம். குழுபடியில இருக்கக்கூடிய எல்லா பொம்மைகளையும் பார்த்துட்டோம். ஆனா எங்க வீட்டு நவராத்திரியோடைய மிக மிக முக்கியமானவங்களை இப்பதான் நம்ம பார்க்க போறோம். இப்ப அவங்க யாருன்னு பார்க்கலாமா? பாண்டிய பேரரசி திரு ஆலவாய் உடைய அங்கையர் கன்னி தடாதகை நாச்சியாரான மீனாட்சி அம்மன் மற்றும் பாண்டிய பேரரசரான சுந்தரேஸ்வரர். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த நவராத்திரி கொலுவுடைய மிக மிக முக்கியமான நபர்கள். இவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் செய்யப்படும். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கிறது திருக்கைலாய காட்சி. இந்த அற்புத காட்சியை நீங்க பார்க்கறதுக்கு கண்டிப்பா புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா 63 நாயன்மார்களுக்கும் சுவாமி அருளிய காட்சி இதுவே ஆகும். அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணுவும் இங்க இருக்கிறாரு. அவருடைய தரிசனமும் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பக்கத்துல ஒரு அம்பாள் இருக்காங்களே, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவங்க தான் போக சக்தி. மதுரையில இந்த அம்பாளுடைய திருநாமம் மனோன்மணி அம்மன். மதுரை சுந்தரேஸ்வரர் சன்னதியில அம்பாள் ரகசிய திருமேனியா இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கே சக்தி கொடுக்கக்கூடிய தேவி இவங்க தான். அது மட்டும் இல்ல, சிவபெருமானுக்கு ஆலோசனைகளை வழங்கக்கூடிய தேவியும் இவங்க தான். இந்த அம்பாளை நாம தரிசிக்கணும் அப்படின்னா கும்பாபிஷேக காலத்துல போனா மட்டும்தான் இந்த அம்பாளை தரிசிக்க முடியும். ஏன்னா கும்பாபிஷேக நேரத்துல அம்பாள் யாகசாலையில எழுந்தருளுவாங்க. அந்த நேரத்துல போனா மட்டும்தான் அம்பாளுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுடைய நவராத்திரியில மற்றொருவரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க யாருன்னு இப்ப பார்க்கலாமா? அருள்மிகு ஸ்ரீ கடம்பாடி மாரி சின்னம்மன். இந்த அம்மன் இந்த ஆண்டு தான் நம்மளுடைய வீட்டுக்கு வருகை தந்தாங்க. அம்பாளுடைய அழகை விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அவ்வளவு அழகா இந்த அம்மன் இருப்பாங்க. நீங்களே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கிறாங்க அப்படின்னு. அதிலும் அம்பாளுடைய திருப்பாத கமலங்கள்ல பாருங்க, அம்பாளுடைய கால்களுக்கு கொலுசுகளும் அணிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாளுடைய கால்களுக்கு கொலுசுகள் ரொம்பவே அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம அம்பாளுக்கு பின்னாடி சூலமானது மின் விளக்குகளை கொண்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்ல, அம்பாளுக்கு முன்னாடி கோவில் கோபுரமும் எழுப்பப்பட்டுள்ளது. சர்வ அலங்காரங்களோடு அம்பாளுடைய தரிசனத்தை பெற்றது நாம் செய்த புண்ணியம். அடுத்ததா நாம தரிசிக்க போறது ஆதி அத்திகிரி அருளாளர் ஸ்ரீ காஞ்சி வரதராஜ பெருமாள் மற்றும் பெருந்தேவி தாயாரும் நமக்கு தரிசனம் வழங்குகிறார். கூடவே எதிராஜரான ராமானுஜரும் நமக்கு தரிசனம் வழங்குகிறார். இவங்களுக்கு முன்னாடி ஒரு குட்டி கிருஷ்ணரும் இருக்கிறாரு. அப்படியே சுத்தி பார்த்தோம்னா பிரம்மோற்சவ வாகனங்கள்ல பெருமாள் அணிவகுத்து நிற்கிறார். சுவாமிக்கு நடைபெறும் 10 நாள் பிரம்மோற்சவ சேவைகளை ஒரே நேரத்துல நாம இப்ப தரிசிக்க போறோம். முதலில் யாழி வாகனம், அடுத்தது குதிரை வாகனம், பெரிய சேஷ வாகனம், அனுமந்த வாகனம், சூரிய பிரபை மற்றும் சந்திர பிரபை, அடுத்ததாக கருட வாகனம், சிம்ம வாகனம், அம்ச வாகனம், கடைசியாக கெஜ வாகனம். சுவாமியோடைய சகல பிரம்மோற்சவ வாகன சேவையையும் நாம இப்ப பார்த்து தரிசிச்சோம். அடுத்ததா கிராமத்து சமையல். மண்பாண்டங்கள்லாம் உபயோகப்படுத்தி கிராமத்துல எப்படி சமையல் செய்வாங்களோ அந்த காட்சியை இங்க நாங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். அப்படியே இங்க பார்த்தோம்னா சமயபுரம் மாரியம்மன் இருக்கிறாங்க. கருவறையில எப்படி அம்பாள் இருப்பாளோ அதே போல அம்பாள் இங்க நமக்கு தரிசனம் தராங்க. அம்பாளை தரிசனம் செஞ்சுட்டு மேல வந்து பார்த்தோம்னா சீதாராம திருக்கல்யாண வைபவம். சீதாராமருடைய கல்யாண உற்சவத்தை ரொம்பவே அழகா நாங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாம சீர்வரிசை பாத்திரங்களும் கீழே நாங்க வச்சிருக்கோம். ஒவ்வொருவருடைய பொம்மையையும் பாருங்க, எவ்வளவு அழகா எவ்வளவு நேர்த்தியா வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு. அடுத்ததா நாம இப்போ பிருந்தாவனத்துக்கு வந்திருக்கோம். இங்க ராதேவும் கிருஷ்ணாவும் ஒரு படகு சவாரி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஒரு குட்டி கிராமம் இருக்கு. அந்த குட்டி கிராமத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன காடும் இருக்கு. அந்த காட்டுக்குள்ள போய் என்னென்ன மிருகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு உண்மையான காடு எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த காட்டை நாங்க வடிவமைச்சிருக்கோம். இந்த காட்டுல ஒரு குட்டி மலையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிங்கம், யானை, காண்டாமிருகம், மான் முதலிய மிருகங்களும் இந்த காட்டுல இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, ஒரு சிலந்தி, ஒரிஜினல் சிலந்தி போலவே இங்க இருக்கு. காட்டு பகுதி பக்கத்துல ஒரு சின்ன கோவிலையும் நம்ம பார்க்கலாம். இது காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிவன் கோவில். இப்போ காட்டு பகுதியை விட்டு நகர் பகுதிக்கு போலாமா? கிராம பகுதிக்கு வந்த உடனே இரண்டு பச்சை கிளிகள் நம்மளை வரவேற்குது. அப்படியே இங்க பார்த்தோம்னா காவல் தெய்வங்களா சிவபெருமான் மற்றும் விநாயகர் இங்க இருக்கிறாங்க. இவங்களை வணங்கிட்டு கிராமத்துக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னா இங்க ஒரு விவசாய நிலத்தை பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரு விவசாயி விவசாயம் செய்யறாரு. ஒரு மாடு இருக்கு. அது மட்டும் இல்லாம டிராக்டரும் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா ஒரு மாட்டு வண்டி ஒன்று போயிட்டு இருக்கு. அது முன்னாடி ஒரு பஸ் ஒன்று போகுது. ஒரு குட்டி காரும் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு மாட்டு வண்டி இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா இங்க ஒரு குட்டி சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கு. அதுக்கப்புறம் கிராமத்துல குட்டி குட்டி வீடெல்லாம் ரொம்பவே அழகா கியூட்டா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா கிராமத்துல ஒரு கோவில்ல ஒரு திருவிழா நடக்குது. என்ன கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா நாகாத்தம்மன் கோவில். இந்த கோவில்ல ஒரு சின்ன திருவிழா நடக்கிறத போல நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாங்க கோவிலுக்குள்ளவே பார்க்கலாம். கோவிலுக்குள்ள ஒரு சின்ன புத்து இருக்கு. அப்படியே நாகாத்தம்மனும் அங்க இருக்கிறாங்க. ஒரு குட்டி அழகான கிராமத்து கோவில் எப்படி இருக்குமோ அதே போன்ற காட்சியை நாங்க இங்க காட்சிப்படுத்தி கிராமத்துக்கு காவல் தெய்வமா இருக்கக்கூடிய காளியம்மனை தான் நாம இப்ப தரிசிக்கிறோம்.
இந்த
அடுத்ததா நாம இப்போ ஒரு செட்டியார் கடைக்கு வந்திருக்கோம். இங்க செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் ஒரு மளிகை கடை நடத்திட்டு இருக்காங்க. இவங்க பாருங்க எவ்வளவு அழகா ஒரு கொடைக்கு கீழே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இவங்களை சுத்தி எக்கச்சக்கமான காய்கறி பழங்கள் மற்றும் மளிகை பொருட்கள் இருக்கு. காய்கறி பழங்கள்லாம் பாருங்க எவ்வளவு சின்ன சின்னதா அழகா ரியலிஸ்டிக்கா இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாம இவங்க கடையில அரிசி, பருப்பு, உப்பு, புளி, பூண்டு, மிளகாய் போன்ற அனைத்து பொருட்களுமே விற்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பா இவங்களுடைய கடையில வந்து வாங்குங்க. இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது ஒரு அழகான கிருஷ்ணரை தான். இந்த கிருஷ்ணருடைய அழகை விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா இந்த கிருஷ்ணர் அவ்வளவு அழகா இருப்பாரு. அதிலும் அவருடைய கண்கள் ரொம்ப ரொம்ப உயிரோட்டத்தோட இருக்கும். இந்த கிருஷ்ணரை நீங்க கிருஷ்ண ஜெயந்தியிலேயே நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்ததா நாம இப்ப பார்க்கறது காயத்ரி அம்மன். இந்த அம்மனை ஒரு கலசத்திலேயே நாங்க அலங்காரம் செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம அம்மனுக்கு பக்கத்துல இரண்டு முயல்கள் ரொம்ப கியூட்டா உட்காந்துட்டு இருக்கு. அந்த முயல்களையும் நீங்க இப்ப பார்க்கலாம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டோடைய நவராத்திரி கொலுவை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல வீடியோ நம்ம சேனலில் வர இருக்கு. அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். இதே போல் அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.